கள்ளக்குறிச்சியில் நிகழ்ந்த கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், இந்த மனுவில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, விரிவாக பதிவு செய்யலாம்.
கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராயம் குடித்து 35 பேர் மரணமடைந்த தொடர்பாக இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் தற்போது முறையீடு செய்யப்பட்டது. அதிமுக வழக்கறிஞர்கள் செல்வம் மற்றும் இன்பதுரை, IS Inbadurai ஆகியோர் தான் இன்று நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் குமரேஷ் பாபு அமர்வில் இன்று முறையீட்டு செய்தார்கள். ஆரம்பத்தில் அவசர கதியில் இந்த வழக்கை எதற்கு விசாரிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். இன்பதுரையை பொறுத்தவரைக்கும், அதாவது நேற்று நடைபெற்ற இந்த சம்பவம் முதல் முறை நடந்தது கிடையாது. ஏற்கனவே சமீபத்தில் தான் இதே போன்று கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் உயிரிழந்தார்கள். தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவம் நடைபெற்று வருகிறது. எனவே இந்த ஒரு விசாரணை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் தான் மனு தாக்கல் செய்ய உள்ளதாகவும் அந்த மனுவை இன்று பிற்பகல் விசாரணை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். அதே போல வழக்கறிஞர் செல்வத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற கள்ளச்சாராயம் தொடர்பாக குடித்துவிட்டு இறந்து சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இது காவல்துறை மட்டுமில்லாமல் அங்குள்ள அந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், அங்குள்ள பஞ்சாயத்து தலைவர் உள்ளிட்ட ஊர் தலைவருடைய அந்த ஆதரவில் தான் இது போன்ற சம்பவம் நடைபெற்று வருகிறது. எனவே இது குறித்து விசாரிக்க வேண்டும், அந்த பஞ்சாயத்து தலைவர் சம்பந்தப்பட்டுள்ளாரா இல்லையா என்பது தொடர்பாகவும் விசாரிக்க வேண்டியது அவசியம். எனவே இந்த ஒரு வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டியதன் தேவை உள்ளதாக தெரிவித்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் கூட இது தொடர்பாக இன்று மனு தாக்கல் செய்யும் பட்சத்தில் நாளைய தினம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக தற்போது தெரிவித்துள்ளார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மதன்.